நமது Sri Tantric Astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சம்பந்தமான தகவல்களும் ஜோதிடம் சம்பந்தமான உண்மையான விளக்கங்களும் வழிபாடுகளும், அதே போல் தாந்திரிக ரீதியாக தாந்திரிகம் அப்படிங்கிறது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதத்தில் உள்ள ஒரு தொகுப்பு தான். இது வந்து நீங்கள் வேறு மாதிரி நினச்சக்கூடாது. தாந்திரிகம் என்பது மாந்திரிகம் அல்ல. ஸோ இந்த தாந்திரிக பிரயோகங்கள் எப்படி எப்படி உங்கள் ஆற்றுல இருந்தே பண்ணிக்கலாம், அதுக்கால எப்படி நீங்கள் தெய்வத்தை வந்து அன்போடு நீங்கள் வழிபடும் பொழுது எந்த அளவுக்கு மாபெரும் வெற்றிகள் அடையலாம்ங்கிற அத்தனை ரகசிய தகவல்களும் என்னை தொடர்ந்து நம்ம நிறைய சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு என்னை பற்றி தெரியும். ஸோ ஒருவேளை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இது ரொம்ப தகவல்கள் உங்களுக்கு நிறைய தர முடியும் என்னால். ஸோ அதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான தகவல்களையும் நம்ம தொடர்ந்து தந்துட்டு தான் இருக்கோம். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் எங்கள்கிட்ட கணிச்சிக்கணும்னு நினச்சாலும் கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு நாங்கள் கட்டணங்கள் வாங்கி தான் நாங்கள் ஜனனகால ஜாதகத்தை கணிச்சு தரோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2020 2022க்கான ராகு கேது பயிற்சி வரிசையில் நம்ம ரிஷப ராசி காலபுருஷ தத்துவப்படி ரெண்டாம் வீடான ரிஷப ராசியோட ராகு கேது பயிற்சியை பார்ப்போம். இந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அது 100% பலன் பலிக்கும்னு சொல்லி தவறான தகவல்களை சொல்லிட்டு வராங்க. அப்படி நம்ப வேண்டாம். இந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 30% பலிக்கிறது தான் உண்மை, சரிங்களா? இப்போ நாங்கள் ஒரு 10 நிமிஷம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதில் இந்தந்த பிரச்சனைகள் வரும், இந்தந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், அதுக்குள்ள வழிபாடுகளை பார்க்கணுங்கிறது மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். இதில் உள்ள நான் சொல்லக்கூடிய தாந்திரிக பிரயோகங்களும் சரி, வழிபாடுகளும் சரி, அது இல்லாமல் உங்கள் ஜனனகால ஜாதகம், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தையும் ஜோதிடரிடம் போய் பார்த்து, உங்களுக்கு நம்பிக்கையான ஜோதிடரிடம் போய் பார்த்து அதில் உள்ள வழிபாடுகளையும் தெரிஞ்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளையும் நீங்கள் பண்ணிக்கும் பொழுது 100% பலன்கள் உறுதியாக இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி பர்சனல் கன்சல்டேஷன் வேணும்னாலும் கீழே உள்ள அப்பாயின்மெண்ட்டை எடுத்துக்கலாம், கீழே நம்பர் கேட்டு. இப்போது இந்த ராகு கேது பயிற்சியில் வரும்பொழுது சில பேர் சொல்கிறது, சரி சுக்கிரனோட வீடானா ரிஷப வீட்டுக்கே ராகு வராரு, மிகப்பெரிய பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் தயவு செஞ்சு பயந்துக்காதீங்க, சரிங்களா? இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் வழிபாடுகள் பண்ணால் சரியாயிடும், சரியா? இப்போ இதில் என்ன மிகப்பெரிய வெற்றிகள் அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் தொடங்கினவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவம்பர் மாதத்துலேருந்து பணப்புழக்கம் ஜாஸ்தி ஆயிரும், சரிங்களா? அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு வந்து பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும்.
சும்மா நான் சாதாரண ஃப்ரெண்டாக தாங்க பழகுனேன் அப்படின்னு சொல்லுவீங்க. கடைசியாக போய் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய விஷயங்களை போய் மாட்டிப்பீங்க. பெண்ணாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ இருப்பாளர்களும் இருப்பாளர்கள் விஷயங்களில் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத மூணாவது மனுஷங்களை விட்டு குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை செஞ்சுக்கக்கூடாது. நீங்களே சமரசமாக போய்க்கிறது நல்ல பலனை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே மூணாவது மனுஷங்க வரக்கூடாதுங்கிறத தான் நான் சொல்கிறேன். அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயங்கள், தொழில் நிமித்தமாக நான் நைட்டு ஃபுல்லாக நான் முழிச்சுட்டே இருப்பேன் அப்படிங்கிறது வந்து கூடாது. இந்த டயத்தில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வரக்கூடிய நற்பலன்கள் குறையும். இதை தவிர்த்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், கடன் வாங்கி நான் ஒரு ஆடம்பரமான விஷயங்களை செய்வேன். ஏன்னா இந்த சுக்கிரனோட தன்மையில் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஜென்ரலாகவே நானும் எனக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டுங்க, ரிஷபராசியில் உண்டு. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை இழுத்துக்கிறாங்க. அதாவது சும்மா போயிட்டு ஒரு இதில் போய் ஆன்லைன் பர்ச்சேஸு, இந்த கேட்ஜெட்ஸு, அதாவது ஒரு அது இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை வந்து நான் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன் இந்த மாதிரி விஷயங்கள். அந்த மாதிரி விரைய செலவுகள் பண்ணாமல் உங்களுடைய வருங்காலத்துக்கு தொழில்கள் ரீதியான விஷயங்கள், அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டுன்னா எப்போ பார்த்தாலுமே நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா நட்பு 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 நட்புன்னு இருப்பீங்க. இருங்க, தப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையையும் கொஞ்சம் பார்த்துக்கணும், உங்கள் குடும்பத்தோட வாழ்க்கையும் பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்கள் டயத்தை ஃபுல்லாக விரயம் பண்ணிடுவீங்க. அப்புறமா நான் வந்து காசு இல்லை காசு இல்லைன்னா எப்படி காசு இருக்கும்? அதுக்குள்ள எஃபர்ட்ஸ் போட்டால் தானே உங்களுக்குள்ள காசுகள் வரும். அதனால் இப்போ தொழில் தொடங்கின நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சியில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தெரியும். அதே போல் உங்களுக்கு வந்து ஸ்கின் டிசீசஸ் சம்மந்தமான விஷயங்களில் வந்து தவிர்க்கணும்னா போதை வஸ்துவில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் அந்த போதை பழக்கத்தை விடணும். குடிக்கிற பழக்கம், அதில் கேஷுவல் ட்ரிங்கிங்னு சொல்லிலாம் நம்ம சொல்லிக்கிறது, நம்மளை வேணால் மனசை ஏமாற்றிக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பழக்கங்களில் இருக்கவங்க தயவு செஞ்சு இந்த குடிப்பழக்கத்தை விட்டு வர்றது. தேவையில்லாத போதை வஸ்துக்குள்ளே போகும்போது ஸ்கின் டிசீசஸ் இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாகும். அதே மாதிரி உங்களுடைய மறைவு பொருள்கள், அதாவது மறைவு உறுப்புகள், அந்த மாதிரி விஷயங்களில் வந்து கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. ரொம்ப பார்த்துக்க வேண்டிய விஷயங்கள். அதில் ஏதாவது சில பிரச்சனைகள் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை உடனே மருத்துவரை போய் பார்த்துட்டு அதை சரி செஞ்சுக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இதை தவிர்த்து உங்களுக்கு வரும்பொழுது வம்பு வழக்குகள்னு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கே போகிறீங்க, யாராவது ஏதாவது ஒன்று செஞ்சாங்கன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். இது கேது பகவான் கொடுப்பார். அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத நபர்கள் கூட பார்ட்னர்ஷிப் போடுறது, சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்தால் சில ரிஷபராசி அன்பர்கள் வந்து சட்டத்தினால் தண்டிக்கப்படுவார்கள். அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்தியோக விஷயங்களில் இருக்கிறவங்க வந்து தேவையில்லாத சில விஷயங்கள், உத்தியோகங்களுக்கு உள்ள சில சட்டத்திட்டங்களுக்கு மீறி போகக்கூடியவங்க அந்த உத்தியோகத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை கேது பகவான் கொடுப்பார். இருட்டு இடங்கள்னு நான் சொல்லக்கூடியது வந்து காடு சம்பந்தமான விஷயங்களோ, இருட்டு லைட்டு போடாமல் போகிற விஷயங்களோ, விஷ ஜந்துக்களால் பாம்பு, தேள், அதே மாதிரி அரணை, பாம்பராணி, இந்த மாதிரி நான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இருட்டுகளில் போகும்போது ஒரு லைட் எடுத்துகிட்டு போக வேண்டியது, ஏன்னா விஷ ஜந்துக்கள்னால சில தொந்தரவுகளும் வரலாம். ஆன்மீக ரீதியான நீங்கள் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கநாதரோட வழிபாடும், நரசிம்ம சுவாமியோட வழிபாடும், அதே போல் ஒத்தக்கடையில் இருக்கக்கூடிய நரசிம்ம சுவாமி, ஒத்தக்கடைன்னா மதுரையில் இருக்கக்கூடிய ஒத்தக்கடை நரசிம்ம சுவாமியும், நேர்கோட்டில் இருக்கும் நரசிம்ம சுவாமி வழிபாடு, அது அந்த வழிபாடையும் செஞ்சுட்டு ஒரே கோட்டில் இருக்கிறது, இது கண்டிப்பாக நிறைய ஆன்மீக நெஞ்சங்களுக்கு தெரியும். அந்த நரசிம்ம சுவாமி வழிபாடை காலையில், ஈவினிங், நைட்டு இந்த வழிபாடை செஞ்சுக்கிறது மிக சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். இதை தவிர்த்து உங்கள் வீட்டில் இருந்தே தாந்திரிக ரீதியாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் வரக்கூடிய ராகு கால நேரத்தில் 10:30 to 12 Rahu கால நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கையில் இருக்கக்கூடிய ஒரு வெண்பட்டை எடுத்து வச்சுக்கோங்க. கையில் 1 ரூபா காசோ 100 ரூபா காசோ அந்தந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு எவ்வளோ காசு இருக்கோ அதை 27 தடவை தலையை சுற்றிட்டு அந்த பணத்தை எடுத்து போட்டுகிட்டே வர வேண்டியது. இந்த பணத்தை போட்டுகிட்டே வந்துட்டு இந்த பணம் நிறையறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வம்புகள் வந்து அது வந்து உங்களுக்கு சரியாகிறத உங்களுக்கு உணர்த்தும். இதை நீங்கள் இந்த 1.5 வருட காலங்களில் செஞ்சுட்டு வர்றது, அந்த காசை எடுத்துக்கொண்டு போய் சமயபுரம் மாரியம்மன் கோயில்லையோ இல்லைன்னா கஞ்சனூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கோ போய் வெள்ளியாலான பொருள்களை போட்டுட்டு வர்றது ஒரு நல்ல பிரயோகமாக இருக்கும். அது மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பரிகாரங்களும் நடக்கும். இதை தவிர்த்து நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது வந்து நட்பு ரீதியான சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு ஏற்படும். அது வந்து தொழில் ரீதியான முன்னேற்றங்களாக வச்சுக்கிறது வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த டயத்தில் வந்து ஃபவுண்டேஷன் போட வேண்டிய காலமே ஒழிஞ்சு கேளிக்கைகள் கூத்துகளில் போய் மாட்டிக்கிறது இது ரிஷபராசிக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த டயத்தில் அந்த மாதிரி சிந்தனைகள் வந்தால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் வந்து சேர்க்கறதுக்கு உள்ள எண்ணத்துக்கு போய், ஏன்னா நீங்கள் 1 லட்ச ரூபா நீங்கள் சம்பளத்தில் இருந்தாலும் பத்தலைம்பீங்க, 2 லட்ச ரூபா சம்பளத்தில் இருந்தாலும் பத்தலைன்னு சொல்லுவீங்க. ஏன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, குறைகள் உங்ககிட்ட தான் இருக்குது. அந்த மாதிரி சில செலவுகளை குறைச்சிட்டு வருமானத்தை ஏற்றுறதுக்கு உள்ள வழியை மட்டும் பார்த்துட்டு நேர விரயங்களாகாமல் ஒரு 10 நிமிஷம் தான் ஒருத்தர்கிட்ட பேசணும்னா 10 நிமிஷம் பேசிட்டு வெளியே வந்துருங்க. அவர்கிட்ட போய் 10 நிமிஷம் பேசி வேலையை முடிக்கிறதுக்கு பதிலாக அவர் தப்பாக நினச்சிக்குவாரோ அந்த விஷயத்தை மட்டும் பேசினான்னு சொல்லி 1 மணி நேரம் அவர்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் கால நேர விரயங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். இந்த அரிய சந்தர்ப்பத்தை வந்து ஃபவுண்டேஷனாக மாற்றிக்கிறது வந்து ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பண்ண வேண்டியது வந்து யமகண்ட நேரத்தில் விநாயகரோட வழிபாடு பண்ணிக்கிறது, காளியோட வழிபாடு பண்ணிக்கிறது, குலதெய்வ ஆசீர்வாதம் இந்த டயத்தில் ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த குலதெய்வ ஆசீர்வாதம் வரும்பொழுது உங்கள் நட்சத்திரத்தில் வரும்பொழுதோ இல்லை எப்போ உங்களுக்கு குலதெய்வத்தை தோணுதோ அந்த டயத்தில் போய் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது. டெய்லி காலையில் நேரத்தில் ஒரு 27 தடவை காசை எடுத்து தலையில் சுற்றிட்டு குலதெய்வத்துக்காக முடிஞ்சு வச்சுக்கிறது. ஆண் தெய்வமாக இருந்தால் சிவப்பு கலர் துணியிலையும், பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் கலர் துணியிலையும் எடுத்து வச்சுட்டு அந்த துணியில் சேர்த்து வச்ச துணியில் இருக்கக்கூடியதை வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு பொருளாக்கி நீங்கள் செய்கிறது வந்து மிக சிறந்த நற்பலனை கொடுக்கும். ஒருவேளை ஜனனகால ஜாதகத்தை வந்து நீங்கள் எங்ககிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினச்சாலும் பெய்டு கன்சல்டேஷன் தான் பண்ணுறோம். ஒருவேளை விருப்பமாக இருந்தால் நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலும் லைக் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் பண்ணணும், இல்லை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்கணுன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான பதில்கள் நான் தரேன். நாளைக்கு மற்றும் ஒரு நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் சேதுநாராயணன். நன்றி, வணக்கம்.